Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம நேற்று என்ன பார்த்தோம்னா, இலக்கணம் என்றால் என்ன? இன்னைக்கு மறுபடியும் ஒரு தடவை அதை சொல்லி பார்த்துப்போம். ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் கற்பிப்பது இலக்கணம். சரி, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த இலக்கணம் எத்தனை வகைப்படும், அவையாவை. ஒரு மனிதனுக்கு வந்து இரண்டு கைகள் இருக்கு. இதுல முதல் கை, இது இரண்டாவது கை. இந்த முதல் கை வந்து இலக்கியம், இந்த இரண்டாவது கை வந்து இலக்கணம். இந்த முதல் கையை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த இரண்டாவது கையான இந்த இலக்கணம் அது எத்தனை வகைப்படும்? நம்மளோட கையில வந்து பாத்தீங்கன்னா 5 விரல்கள் இருக்கு. அப்ப அந்த இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். சரி, இதுதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே, எனக்கு அது என்ன வகைன்னு தான் வந்து மறந்துடுறேன் அப்படின்னா உங்களுக்கு எளிதில் புரியும்படி சொல்ற கேட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு முதல்ல இந்த வகுப்பு எடுக்கணும்னு நினைச்சப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு போர்டு வாங்கி அந்த போர்டுல எழுதினேன். இந்த இலக்கணத்தோட முதல் வகையா அதுதான் எழுத்து. முதல் வகை என்னது? எழுத்து. எழுதுனா மட்டும் போதுமா? சொல்லி புரிய வைக்கணும். இப்ப இரண்டாவது என்ன சொல்லணும் உங்களுக்கு. அப்ப ரெண்டாவது என்னது? சொல். மூன்றாவது சொன்னால் மட்டும் போதுமா? அதோடைய பொருளை வந்து விளக்கி சொல்லணும், உங்களுக்கு புரிய வேண்டும். இப்ப மூன்றாவது என்னது? பொருள். மூன்றாவது பொருள். நான்காவது, இந்த ஊர்ல எல்லாம் உங்களுக்கு தெரியும், திருவிழா நடக்கும்போது காப்பு கட்டுவாங்க. காப்புன்னது கட்டுவாங்க. அது மாதிரி நம்மளோட உடம்பு வந்து பாத்தீங்கன்னா நிறைய உறுப்புகளால் கட்டப்பட்டது. அது மாதிரி இலக்கணமும் வந்து நிறைய உறுப்புகளால் கட்டப்பட்டது. இப்ப அந்த நான்காவது இலக்கணம் என்னது? யாப்பு. யாப்பு என்றால் கட்டுதல் என பொருள். கடைசியாக வந்து இவ்வளவு சொல்லி முடிச்சிட்டோம், அது வந்து அழகா இருக்கணும். எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு நகை அழகோ அது மாதிரி அந்த இலக்கணத்திற்கு வந்து இந்த அணிதான் வந்து அழகு. அணினா என்னது? நகை. அழகுபடுத்துவதற்காக உருவாக்கப்படுகின்ற இலக்கணம். இதுதான் வந்து 5 வகையான அந்த இலக்கணங்கள். மறுபடியும் சொல்லி பார்க்கலாம். இலக்கணம் 5 வகைப்படும். ஒன்று எழுத்திலக்கணம், இரண்டாவது சொல்லிலக்கணம், மூன்றாவது பொருள் இலக்கணம், நான்காவது யாப்பு இலக்கணம், ஐந்தாவது அணி இலக்கணம். நான் முதல்ல போர்டுல எழுதின எழுத்து, அதை ரெண்டாவது சொன்ன சொல்லு, மூணாவது அதோடைய பொருளை விளக்கின பொருள், நான்காவது அதை அழகா கட்டண கட்டுதல் யாப்பு, கடைசியாக அதை அழகாக விளக்கி சொன்னேன் அணி, நகை, அணி இலக்கணம். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். அவையாவை? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த 5 இலக்கணங்களையும் விரிவாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.